மதுபான ஆலைகளிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு 19-20 ஆலைகள் இருக்குது. அதுலேருந்து கொள்முதல் செய்யக்கூடிய tasmac மூலமாக போகிறதை தாண்டி சில இடங்களில் பல இடங்களில் டாஸ்மாக்கை ஓரம் கட்டிட்டு நேரடியாக மதுபான ஆலைகளிலிருந்து சில்லறை கடைகளுக்கு போகுது. ஏன்னா பிடிஆர் சொல்கிறது அளவுகோலாக எடுத்தோம்னா, பிடிஆர் வந்து 22 மார்ச்சில் அவர் சொல்லும்போது அந்த கவர்மெண்ட் வந்து ஒரு வருஷம் முடியல, 10 மாதம் தான் ஆகுது. அதுக்கு முந்தின பீரியட் அவர் சொல்கிறார், அது எடப்பாடி பீரியடு அல்லது ஜெயலலிதா பீரியடு. சரி, இந்த 4 வருஷத்தில் இவர்கள் என்ன செஞ்சாங்க? மொத்தத்தில் இது ரொம்ப பெரிய ஒரு ஊழல். இது 2 பேர் பீரியட்லையும் நடந்திருக்கு. திமுக, அண்ணா திமுக, ஜெயலலிதா கருணாநிதி, ஜெயலலிதா எடப்பாடி, எடப்பாடி இப்போ இருக்கக்கூடிய ஸ்டாலின் கவர்மெண்ட். ஸோ திமுக அண்ணா திமுக 2 கவர்மெண்ட்டில் நடந்த ஊழல் தான் இதை பார்க்கணும். இதை வெறும் திமுக கவர்மெண்ட் ஊழல் மட்டும் பார்க்க முடியாது. அப்படி பார்க்குறான்னா பிஜேபி வந்து அதை ஷார்ப்பாக வந்து அவன் பொலிட்டிக்கலாக dmk பழி வாங்குறான்னு அர்த்தம். டெல்லி மதுபான ஊழலில் எப்படி வந்து அங்கே இருக்கக்கூடிய ஆம் ஆத்மி கட்சி அது பலி வாங்குச்சோ, அந்த மாதிரி இங்கே திமுகவை பலி வாங்குதோ இல்லையோ, அடுத்த வருஷம் எலெக்ஷனுக்கு முன்னால் திமுக இது பெரிய சிக்கலாக உருவெடுப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக தான் தெரியுது. சகலமும் மோசடி டாஸ்மாக்கில் டாப் டு பாட்டம் அது நோண்ட நோண்ட வெளியில் வரப்போகுது. என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரோட இந்த சோதனைகளுக்கு பிறகு அமலாக்கத்துறை மட்டும் ஏதாவது ஒரு கட்டத்தில் உண்மையை சொல்ல ஆரம்பித்தால் நிச்சயமாக அது தமிழக அரசியலில் பெரிய ஒரு பூகம்பத்தை ஏற்படுத்தும். மற்ற விஷயத்தில் அரசுக்கு எதிராக, நிர்வாகத்துக்கு எதிராக போர்க்கொடி தூக்கக்கூடியவன் மிகப்பெரிய ஊழல் நடந்திருக்குன்னு ஒப்புதல் வாக்குமூலங்கள் அவங்களுடைய தொழிற்சங்க தலைவர், ஊழியர் சங்க தலைவர் திருச்செல்வம் சொல்கிறான்னா அதான் அளவுகோல். இதை விட உனக்கு என்ன அளவுகோல் வேணும்? இதை விட வேற என்ன ஆதாரம் வேணும்? ஊழலில் மூழ்கியவர்கள் முத்தெடுத்து கொண்டிருக்கிறார் என்பதற்கு அந்த ஊழியர் சங்க தலைவர் சொல்லுவதை தவிர வேறு என்ன ஆதாரம் உங்களுக்கு வேண்டும்? ஆனால் பஞ்சாப்லலாம் பார்த்தீங்கன்னா அந்த QR கோடை வச்சு ட்ராக் பண்ணலாமா? எந்த ஆலையில் உற்பத்தி ஆச்சு, இதே மாதிரி அங்கே கொள்முதலுக்கு ஒரு ஏஜென்சி இருக்கும், அங்கே வந்தது, எந்த வண்டியில் வந்தது, என்னைக்கு வந்தது, ப்ரொடக்ஷன் டேட்டு, எந்த கடைக்கு போச்சு,
SN Jayamurugan, Vasudevan உள்ளிட்ட திமுகவின் கஜானாக்கள் என்று அழைக்கப்படுகிற இவர்கள் எல்லாமே வந்து டார்கெட் பண்ணியிருக்கா பாஜக அப்படின்னு எடுத்துக்கலாம்.
டார்கெட் பண்ணியிருக்காங்கன்றது உண்மைதான். திமுகவே பிஜேபி டார்கெட் பண்ணுறது உண்மைதான். அடுத்த எலெக்ஷனுக்குள்ளே அவங்களோட பணத்தெல்லாம் முடக்கணும்னு நினைக்கிறது உண்மைதான். மாநில அரசும் மத்திய அரசும் ரெய்டு பண்ணுது, state government central government raid பண்ணுது. ஒரு செய்தின்ற அளவில் அது எவ்வளோ பெரிய செய்தி, அது எவனாவது டிபேட் பண்ணானா?
Fine Time Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத் குஹன். நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மதிப்பிற்குரிய மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். வணக்கம் சார். tasmac ஊழல் குறித்து சிபிஐ வந்து விசாரிக்க ஒரு ஆணையிட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள். இந்த ஊழலை வந்து நம்ம குறித்து பேசும்போது வந்து சமீபத்தில் நடந்த அமலாக்கத்துறையினர் ரெய்டை வந்து நம்ம மறந்துவிட முடியாது. இதையும் தொடர்புபடுத்தி வந்து பேச வேண்டியது. முதல்ல இந்த ரெய்டை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ரொம்ப முக்கியமான ஒரு நிகழ்வு. ஏன்னா டாஸ்மாக்கில் வந்து நிறைய முறைகேடுகள் நடக்குதுன்றது ஊரறிஞ்ச ரகசியம். ஊரறிஞ்ச ரகசியம்னா எல்லாருக்கும் தெரியும், ஆனால் யாரும் பேச மாட்டாங்க.
இது இந்த கவர்மெண்ட்டில் இல்லை, இதுக்கு முன்னால் எடப்பாடி கவர்மெண்ட்டு, அதுக்கு முன்னால் கருணாநிதி ஜெயலலிதா கவர்மெண்ட்டு, அதுக்கு முன்னால் கருணாநிதி கவர்மெண்ட்டு, அதுக்கு முன்னால் ஜெயலலிதா கவர்மெண்ட், எல்லா கவர்மெண்ட்லேயுமே அண்ணா திமுக திமுக ரெண்டு கவர்மெண்ட்லேயுமே இருக்குது. 1983 tasmac நிறுவனத்தை எம்ஜிஆர் ஆரம்பிக்கிறாரு. 2003-04 ஜெயலலிதா மதுபான விற்பனை சில்லறை கடைகள் தனியார் மயமாக இருந்ததை ஒழிச்சிட்டு மொத்தமாக tasmac மூலமாக அரசே நடத்தும் அப்படின்ட்டாங்க. tasmac நிறுவனன்றது இந்த மதுபானங்களை உற்பத்தி பண்ணக்கூடிய ஆலைகளிலேருந்து மதுபானங்களை பியரு, அப்புறம் ஹாட் வெரைட்டிஸ் சொல்லக்கூடிய விஸ்கி, பிராந்தி, ரம்மு, ஜின்னு, வோட்கா இது எல்லாத்தையும் கொள்முதல் செஞ்சு சில்லறை கடைகளுக்கு கொடுப்பது. சில்லறை கடைகளை மொத்தமாக அரசு தான் நடத்துது. கிட்டத்தட்ட 4800 சில்லறை கடைகள் இருக்குது.
4830 கடை இருக்கு.
4830 கடை. அத்தனை 4830 கடைக்கும் ப்ளஸ் இங்கே இருக்கக்கூடிய 5 ஸ்டார் ஹோட்டல்ஸில் இருக்கக்கூடிய பார்ஸ் எல்லாத்துக்கும் tasmac தான் உனக்கு சப்ளை பண்ணுது. அவங்க மூலமாக தான் போகணும். tasmac மூலம் இவங்க தான் சப்ளை பண்ணணும்.
பெரிய பெரிய பார்களுக்கு இவங்க தான் சப்ளை பண்றாங்க.
குறிப்பாக 4830 சில்லறை கடைகளுக்கு tasmac தான் இந்த மதுபான ஆலைகளிலிருந்து மதுபானங்களை கொள்முதல் செய்து இந்த சில்லறை கடைகளுக்கு சப்ளை பண்ணுவாங்க. இதில் தான் என்ன முறைகேடு நடக்குதுன்னா, மது கொள்முதல் செய்யக்கூடிய மதுபான ஆலைகளிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு 19-20 ஆலைகள் இருக்குது. அதுலேருந்து கொள்முதல் செய்யக்கூடிய tasmac மூலமாக போகிறத தாண்டி சில இடங்களில் பல இடங்களில் டாஸ்மாக்கை ஓரம் கட்டிட்டு நேரடியாக மதுபான ஆலைகளிலிருந்து சில்லறை கடைகளுக்கு போகுது. அப்படின்னு என்ன அர்த்தம்? கலால் வரி கட்ட முடியாது, எக்ஸைஸ் டியூட்டி கட்ட முடியாது. புரியுதா உங்களுக்கு? வந்து அந்த வரி எப்போ கட்டுவோம்? tasmac வந்ததுன்னா தான் வரி கட்டுவோம். பறிமுதல் கொள்முதல் செஞ்சு உற்பத்தி ஆகிற மதுபான ஆலைகளிலிருந்து tasmac அதை கொள்முதல் செய்யும் போது அவங்க அதுக்கு வந்து வரி கட்டுவாங்க. tasmac வந்து எக்ஸைஸ் டியூட்டி வந்து அந்த ஆலைகளுக்கு கொடுப்பாங்க இல்லையா? டைரெக்டாக டாஸ்மாக்கு போகாமல் போச்சுன்னா வரி எப்படி கட்டுவாங்க? புரியுது இல்லை?
டைரக்டா ஹைஃபையான பாருக்கு போயிருது.
சில்லறை ஆமாம், டைரெக்டாக பாருக்கு போகுது. பார்னா சில்லறை விற்பனை கடைகளுக்கு போகுது. இது ஜெயலலிதா பீரியடில், எடப்பாடி பீரியடில் பார்களுக்கு மட்டும் போச்சான். இப்போ இவங்க கவர்மெண்ட்டில் என்ன சொல்கிறாங்க, கிட்டத்தட்ட கடைகள்லேயே 40% கடைகளில், இல்லை பெரும்பாலான கடைகளில் 40-50% 60% ஒழுங்காக கொள்முதல் பண்ணுறது, 40% டாஸ்மாக்கை தவிர்த்துட்டு நேரடியாக tasmac இல்லாமல் நேரடியாக கடைகளுக்கு போச்சுன்னா கலால் வரியை கட்ட வேண்டியதில்லை, கணக்குள்ளே வராது இல்லையா? அது வந்து புரியுது இல்லையா?
ஓகே,
இது ரொம்ப சிம்பிளாக சொல்கிறது. இதில் வந்து லட்சக்கணக்கான கோடின்றது தான் பரவலாக இருக்கக்கூடிய கருத்தாக இருக்குது.
லட்சக்கணக்கான கோடி.
லட்சக்கணக்கான கோடி. இது வந்து மிகப்பெரிய ஒரு ஊழல், ஊழலுக்கெல்லாம் ஊழல் இது. இது இவ்வளோ நாள் வெளியில் வராமல் இருந்தது, இப்போ வர எல்லாருக்கும் தெரிஞ்ச ரகசியம். ஏன்னு கேட்டிங்கன்னா 2022 மார்ச் 15ஆம் தேதி என்னமோ அன்றைய நிதியமைச்சராக இருந்த பிடிஆர் இந்தியன் எக்ஸ்பிரஸ் கொடுத்த பேட்டியில் இன்றைக்கி அன்புமணி ராமதாஸ் அதை சொல்லியிருக்கார் அவருடைய அறிக்கையில், ட்வீட்டில். கலால் வரி இந்த வரியெல்லாம் கட்டாமல் அரசுக்கு வராமலே வெளியில் வந்து மதுபான விற்பனையால் பணம் வெளியில் போயிட்டுருக்கு, இதை கட்டுப்படுத்தணும்னு அவரே சொல்கிறார். அவர் 21 ஆட்சிக்கு வந்து 22 சொல்கிறாருன்னா அதுக்கு முன்னால் நடந்த எடப்பாடி பீரியடில் கவர்மெண்ட் நடந்ததை சொல்கிறார்.
இந்த கவர்மெண்ட்டில் அதுக்கப்புறம் 4 வருஷம் ஆகும்போது இவங்க என்ன பண்ணாங்க? திமுக கவர்மெண்ட்டோட மட்டும் இந்த ஊழல் நிற்குது அப்படின்னு சொல்ல முடியாது.
நிற்க போகுது.
அதுக்கு முன்னால் எடப்பாடி பீரியட்ல இந்த கவர்மெண்ட்டில் எடப்பாடி பீரியட்ல இந்த ஊழல் நடந்திருக்கு.
இப்போ தங்கமணி இருந்தார்,
அதுக்கு முன்னால் ஜெயலலிதா பீரியடில் நடந்திருக்கு.
விஸ்வநாதன் இருந்தார்.
அதுக்கு முன்னால் கருணாநிதி பீரியடில் நடந்திருக்கு, ஆற்காடு வீராசாமி பீரியட்லையும். ஸோ 20 வருஷமாக திமுக அண்ணா திமுக மாறி மாறி எல்லா கவர்மெண்ட்லையும் நடந்த ஊழல் இப்போ வெளியில் வர ஆரம்பிச்சிருக்கு. இப்போ இடி வந்து அந்த கரெக்டாக அதை 2021க்கு பிறகு பார்க்குறோன்னா, அது 20லேருந்தே பார்க்குறோன்னா கட் ஆஃப் டேட் எது? ஆனால் பிடிஆர் சொல்கிறது அளவுகோலாக எடுத்தோம்னா, பிடிஆர் வந்து 22 மார்ச்சில் அவர் சொல்லும்போது அந்த கவர்மெண்ட் வந்து ஒரு வருஷம் முடியல, 10 மாதம் தான் ஆகுது.
ஓகே,
அதுக்கு முந்தின பீரியட் அவர் சொல்கிறார், அது எடப்பாடி பீரியடு அல்லது ஜெயலலிதா பீரியடு. சரி, இந்த 4 வருஷத்தில் இவர்கள் என்ன செஞ்சாங்க? மொத்தத்தில் இது ரொம்ப பெரிய ஒரு ஊழல். இது 2 பேர் பீரியட்லையும் நடந்திருக்கு. திமுக அண்ணா திமுக, ஜெயலலிதா கருணாநிதி, ஜெயலலிதா எடப்பாடி, எடப்பாடி இப்போ இருக்கக்கூடிய ஸ்டாலின் கவர்மெண்ட். ஸோ திமுக அண்ணா திமுக 2 கவர்மெண்ட்டில் நடந்த ஊழல் தான் இதை பார்க்கணும். இதை வெறும் திமுக கவர்மெண்ட் ஊழல் மட்டும் பார்க்க முடியாது. அப்படி பார்க்குறான்னா பிஜேபி வந்து அதை ஷார்ப்பாக வந்து அவன் பொலிட்டிக்கலாக dmk பழி வாங்குறான்னு அர்த்தம். ஏன்னா அந்த 3 நாள் மிகப்பெரிய அளவில் சோதனைகள் நடந்திருக்கு. இன்ன வரைக்கும் அதிகாரப்பூர்வமாக ஈடி கிட்ட எதுவும் வரல. என்ன கைப்பற்றினாங்க, என்ன ஏதுன்னு. ஏன்னா இது வெட்ட வெட்ட கிணறு வர, கிணறு வெட்ட வெட்ட வர பூதம் இது.
என்ன டாக்குமெண்ட் எடுத்தாங்க, சிக்கிய பணம் எவ்வளவு,
நான் சொல்கிறேன்ல, 20 வருஷமாக நடக்கிற ஊழல் இது. 2003 எப்போ ஜெயலலிதா tasmac வந்து ஒட்டுமொத்தமாக ஜவாபாக போட்டாங்களோ, மதுபான விற்பனையை அரசு என்னைக்கு ஒட்டுமொத்தமாக கையில் எடுத்ததோ அப்போ இருந்து துவங்குற ஊழல் இது. சின்ன அளவுலேருந்து இன்றைக்கி பெரிய அளவில் வந்திருக்கு. இப்போ சோதனை முடிஞ்சு 3 நாள் ஆகுது, இடி இது வரைக்கும் வாயை திறக்கல. இதுக்கு நடுப்புற ஒரு இணையதளத்தில், ஃபெடரல்ன்ற ஒரு இணையதளத்தில் 1000 கோடிக்கு மேலே வந்ததாக சொல்கிறாங்க. 1000 கோடின்றது ஜுஜுபி அமௌண்ட். அவங்களே சொல்கிறாங்க இப்போ டிப் ஆஃப் அன் ஐஸ்பர்க்னு. குழந்தை கூட சிரிக்கும், 1000 கோடி ஊழல்னா லட்சம் கோடி ஊழல்னு பேசின்னு இருக்கும்போது 1000 அந்த லிஸ்ட்டு 1000 கோடின்றாங்க.
யார் யாருக்கு போனது அப்படிங்கிறது ஒரு
அதில் அதிகாரிங்க கம்மி, மேலே இருக்க அதிக அரசியல்வாதிகளுக்கு தான் போச்சுன்றாங்க. இது மொத்தத்தில் பார்க்கும்போது டெல்லி மதுபான ஊழலில் எப்படி வந்து அங்கே இருக்கக்கூடிய ஆம் ஆத்மி கட்சி அது பலி வாங்குச்சோ, அந்த மாதிரி இங்கே திமுகவை பலி வாங்குதோ இல்லையோ, அடுத்த வருஷம் எலெக்ஷனுக்கு முன்னால் திமுக இது பெரிய சிக்கலாக உருவெடுப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக தான் தெரியுது. ஆனால் அது திமுக மட்டும் பண்ணல, அங்கே ஆம் ஆத்மி மட்டும் பண்ணான். இங்கே வந்து இந்த நம்ம tasmac ஊழலோட ஒப்பிடும்போது ஆம் ஆத்மியோட ஊழல் ஜுஜிபி ஒன்றுமே கிடையாது.
ஓகே.
இது அது 100 கோடி தான் மொத்தமே, இது பல சில லட்சம் கோடின்றாங்க. நான் மறுபடியும் சொல்கிறேன், இது திமுக கவர்மெண்ட்டோட மட்டும் இது நிற்காது. அதுக்கு முன்னால் எடப்பாடி கவர்மெண்ட்டு, அதுக்கு முன்னால் ஜெயலலிதா கவர்மெண்ட், அதுக்கு முன்னால் கருணாநிதி கவர்மெண்ட்டு, அதுக்கு முன்னால் ஜெயலலிதா கவர்மெண்ட்டு, போத்து அண்ணா திமுக திமுக ரெண்டு கவர்மெண்ட்ல திமுக பவரில் இருக்கிறதால திமுகவுக்கு பாத்தியதை அதிகம் அதிகம் பதில் சொல்ல வேண்டியது அவங்க தான்.
இப்போ நீங்க சொல்றத பார்த்தா இப்போ கிணறு வெட்ட போகும்போது வந்து பூதம் கிளம்புன கதையா இருக்கும் போல இருக்கு.
பல பூதங்கள் வரப்போகுது. இது ஏதோ திமுகவை மட்டும் பலி வாங்குறதா நினச்சிக்காதீங்க. அண்ணா திமுகவும் இதில் மாட்டுது.
எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயங்க இது. பிடிஆரோட ஸ்டேட்மெண்ட் எப்போ? 22 மார்ச். அந்த கவர்மெண்ட் வந்து 10 மாதம் ஆகுது. கண்டிப்பாக அது அதுக்கு முந்தின பீரியடை தான் அவர் சொல்கிறாரு. அப்போ எடப்பாடி பீரியடு எத்தனை வருஷமாக நடக்குதுன்னு அவர் சொல்லலை. ஜெயலலிதா வரைக்கும் அது போகுது. அப்போ அண்ணா திமுக, திமுக, மறுபடியும் திமுக, அண்ணா திமுக, மறுபடியும் அண்ணா திமுக, திமுக.
நீங்க சொல்ற பார்த்தா tasmac நிறுவனம் வந்து எப்ப தமிழ்நாடு அரசின் சார்பில் ஆரம்பிக்கப்பட்டதோ அப்ப இருந்து தூண்டணும் போல இருக்க.
2003 சில்லறை விற்பனையை டாஸ்மாகே மொத்தமாக எடுத்த பிறகு, சரி, tasmac ஆரம்பித்தது எம்ஜிஆர் பீரியடில் 83. அப்போ வந்து 83லேருந்து 2003 வரைக்கும் வேற கதை. ஏன்னா இப்போ பிரைவேட் தான் நடத்திட்டு இருந்தோம். எப்போ நான் ஜெயலலிதா நாட்டுடைமையாக்குனாங்களோ, மதுபான சில்லறை விற்பனையை ஜெயலலிதா நாட்டுடைமையாக்கி tasmac தான் மொத்த குத்தகைதாரன் அனௌன்ஸ் பண்ணாங்களோ அன்னைக்கு ஸ்டார்ட் பண்ண ஊழல் இது. மாறி மாறி 2 பேர் ஆட்சியிலையும் அது நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இதுக்கு பிடிஆரோட பேட்டி ஒரு சாட்சினா, அந்த தொழிற்சங்கம் இருக்கு இல்லையா, அந்த திருச்செல்லன்றவர் சில தொலைக்காட்சிகள் கொடுத்த பேட்டியில் பிரித்து மேய்ஞ்சிருக்காரு. சிஐடி யூனியன் அது. அந்த தொழிலாளர்களோட தலைவர்கள் சொல்கிறாங்கன்னா அதில் மிகப்பெரிய ஊழல் இருக்குன்னு தான் அர்த்தம்.
ஆனா இப்ப நீங்க பல லட்சம் கோடி ஊழல் நடந்திருக்கு அப்படிங்கிற ஒரு சார்ஜை வந்து முன்வைக்கிறீங்க. இப்ப நான் கேட்கறது என்ன அப்படின்னா, இல்ல இல்ல சங்கங்களே வைக்கிது.
நான் வைக்கல, அவங்களோட சங்கங்களே சொல்லுது. இவங்க நிதியமைச்சர் சொல்றாரு, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, என் வாயிலேருந்து வரல அது.
ஓகே
இதில் பல கோடி ரூபாய், பல சில லட்சம் கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்குன்னு அன்றைய நிதியமைச்சர் பிடிஆரோட பேட்டியும் டாஸ்மாகோட ஊழியர் சங்க தலைவரும் கொடுத்த பேட்டியுமே சாட்சி.
சார்ஜ்.
நான் சொல்லலை, அவங்க 2 பேரும் சொன்னதே சாட்சி.
ஓ இல்ல, இப்ப இவங்க ரெண்டு பேரும் வைக்கிற அந்த சார்ஜை நம்ம பார்க்கும்போது இன்னொரு விஷயம் நான் உங்கள்கிட்ட கேட்கணும்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, tasmac ஊழியர்கள் வந்து தொடர்ந்து ஆண்டுதோறும் இல்லைன்னா வந்து ஒரு 6 மாசத்துக்கு ஒரு டைமாவது சென்னை நோக்கி வந்து கோட்டையை நோக்கி நாங்கள் பேரணி போகிறோம், எங்களுக்கு வந்து பர்மனெண்ட் வேலை கிடைக்க மாட்டேங்குது, எப்போதான் எங்களை பர்மனெண்ட் பண்ணுவீங்க, வாக்குறுதி தான் கொடுக்குறீங்க அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை முன் வைக்கிறாங்க. எவ்வளோ காலத்துக்காக இந்த 10,000லேருந்து 15,000 ரூபாய்க்குள்ளேயே நாங்கள் சம்பாதிக்கிறது அப்படிங்கிற ரீதியிலையும் ஒரு கோரிக்கை வந்து முன் வைக்கிறாங்க. இது வந்து ஒரு இயல்பு தான். ஒரு 15,000த்துல 10,000த்துல எப்படி குடும்பத்தை நடத்த முடியும் அப்படிங்கிறதும் அவங்க கேட்குற ஒரு பாயிண்ட் வந்து வேலிட் தான். ஆனா பல லட்சம் கோடி ஊழல் நடக்கிற ஒரு துறையில அவங்களுக்கு இந்த சம்பளம் போறதுல இவ்வளவு பிரச்சனை இருக்கா?
அதுதான். ஏன்னா இவங்க 45,000 கோடி கடந்த ஆண்டு வருவாய் டாஸ்மாகால தமிழக அரசுக்கு. அடுத்த 2 ஆண்டுகளில் இலக்கு வந்து 50,000 கோடி.
சட்டமன்றத்திலே பேசியிருக்காங்க டார்கெட்.
சட்டமன்றத்தில் சொன்ன ஃபிகர், பட்ஜெட்டில் ஃபிகர் இது. ஆனால் ஆண்டுதோறும் அல்லது 3 வருஷத்துக்கு ஒரு தடவை கோர்ட்டில் tasmac கொடுக்கக்கூடிய அஃபிடவிட்டு ஊதிய உயர்வுக்கு ஏறி தொழிலாளர்கள் நீதிமன்றத்துக்கு போனான். நஷ்டத்தில் எங்கள் ஆண்டுக்கு 100லேருந்து 150 கோடி நஷ்டன்றான் tasmac. இந்த மோசடி உலகத்தில் எங்கேயா நடக்கும்? ஆண்டுக்கு 45,000 கோடி கேஷ் கவுன்னு சொல்லக்கூடிய மாநில அரசுக்கு காமதேனுவாக இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம் குடிக்கிற எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகமாக போகுது ஒழிய குறைய போகிறது கிடையாது. 45,000 கோடி இன்றைய வருவாய், அடுத்த 2 ஆண்டுகளில் 50,000 கோடி இலக்கு. 150 கோடி லாஸு ஊதிய உயர்வு கொடுக்க முடியாதுன்னு சொல்கிறாங்கன்னா இது என்ன முரண்பாடு? இது எவ்வளோ பெரிய மோசடி உள்ளே நடக்குது? இது என்ன எக்கனாமிக்ஸு? சகலமும் மோசடி. டாஸ்மாக்கில் டாப் டு பாட்டம் ஊழல். அது நோண்ட நோண்ட வெளியில் வரப்போகுது. என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரோட இந்த சோதனைகளுக்கு பிறகு அமலாக்கத்துறை மட்டும் ஏதாவது ஒரு கட்டத்தில் உண்மையை சொல்ல ஆரம்பித்தால் நிச்சயமாக அது தமிழக அரசியலில் பெரிய ஒரு பூகம்பத்தை ஏற்படுத்தும். ஆனால் இடி சொல்லுவானா நமக்கு தெரியாது. நான் என்ன சொல்கிறேன், பொது வெளியில் இருக்கிறத பற்றி மட்டுமே பேசுவோம். ஊழல் நடந்திருக்குன்னு சொன்னால் அவங்ககிட்ட என்ன ஆதாரம்னுவான். இதில் ஏடிஎம்கே வாயை திறக்க மாட்டேன்றான், பார்த்தீங்கன்னா தெரியும். ஏன்னா அவங்க ஒன்றும் ஓகியம் கிடையாது. இந்த ஊழல் அவங்க பீரியடில் ஆரம்பிச்சது, திமுக பீரியடில் வளர்ந்து ஓங்கி இருக்குது. ஒரு குட்டையில் ஒரு இரு மட்டைகள் தான் இது, பெரிய வித்தியாசம் ஒன்றும் கிடையாது. ரெண்டு பேரும் கிடையாது,
அவங்க பீரியட்ல இவ்வளவு சம்பாரிச்சாங்க, இவங்க பார்த்தோன்னா அப்ப நமக்கு அந்த பணம் வரணும்ல அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் டேக் ஆஃப் பண்ணிட்டாங்க.
அவ்வளோதான். இது அடுத்த கட்டத்துக்கு இவங்க போகிறாங்க. எஸ், இவங்க டேக் ஆஃப் பண்ணிட்டாங்க. பிடிஆர் சொன்னது எடப்பாடி கவர்மெண்ட்டை பற்றியும் ஜெயலலிதா கவர்மெண்ட்டை பற்றியும். ஏன்னா அப்போ ஒரு மந்திரியாகி 10 மாதம் தான் ஆகுது. தான் கவர்மெண்ட்டில் அது வெளியில் போகுதுன்னு சொல்ல மாட்டார், அந்த அளவு ஒரு முட்டாள் கிடையாது. சரி, இந்த 4 வருஷத்துல இவங்க வந்த பிறகு என்ன நடந்திருக்கு? எந்த மாற்றமும் இல்லைன்னு அவங்க ஊழியர் சங்கம் சொல்லுது, சிஐடி யூனியன் சொல்லுதுங்க. மற்ற விஷயத்தில் அரசுக்கு எதிராக நிர்வாகத்துக்கு எதிராக போர்க்கொடி தூக்கக்கூடியவன் மிகப்பெரிய ஊழல் நடந்திருக்குன்னு ஒப்புதல் வாக்குமூலங்கள் அவங்களுடைய தொழிற்சங்க தலைவர், ஊழியர் சங்க தலைவர் திருச்செல்வம் சொல்கிறாருன்னா அதான் அளவுகோல். இதை விட உனக்கு என்ன அளவுகோல் வேணும்? இதை விட வேற என்ன ஆதாரம் வேணும்? ஊழலில் மூழ்கியவர்கள் முத்தெடுத்து கொண்டிருக்கிறார் என்பதற்கு அந்த ஊழியர் சங்க தலைவர் சொல்லுவதை தவிர வேறு என்ன ஆதாரம் உங்களுக்கு வேண்டும்?
இப்போ அரவிந்த் கெஜ்ரிவால் நீங்கள் குறிப்பிட்டது போல இந்த மதுபான ஊழல் வழக்கில் சிறைக்கெல்லாம் வந்து போனாரு. அதனாலேயே வந்து பாத்தீங்கன்னா ஆட்சியே வந்து இழந்த சுச்சுவேஷன்ல வந்து இருக்காங்க.
கட்சியே போச்சுங்க, போச்சு. ஆமாம்,
அதே போல தெலுங்கானால வந்து சந்திரசேகர் ராவ் அவருடைய மகள் கவிதா அவங்க மேலே இதே மாதிரியான ஒரு சார்ஜ் வந்து வைக்கப்பட்டது, மாட்டினாங்க.
அந்த கேஸில் அவங்களும் மாட்டினாங்க. சத்தீஸ்கரில் பூபேஷ் பகல் மாட்டியிருக்கார். இப்போ தமிழ்நாட்டில் வந்து நிற்கிது இது. டெல்லி மதுபான ஊழல், சத்தீஸ்கர் மதுபான ஊழல், தமிழ்நாடு மதுபான ஊழல். இது வரைக்கும் இடி கிட்ட ஸ்டேட்மெண்ட் எதுவும் வரல. கண்டிப்பாக வரும் கூடிய விரைவில். அதுக்கு பிறகு தான் இங்கே வந்து இது என்ன மாதிரியான ஆதாரங்களை அமலாக்கத்துறை கையில் எடுத்தது, கைப்பற்றியது என்பது நமக்கு தெரிய வரும். அமைதியாக இருக்கு இடி.
இப்ப ஸ்டாலின் தலைமையிலான அரசுக்கு ஒரு பெரும் தலைவலியை தான் ஏற்படுத்தியிருக்கு இந்த ரைடு.
கண்டிப்பாக இந்த விசாரணை சரியான பாதையில் போனால் இது ஸ்டாலின் அரசுக்கு பெரிய நெருக்கடியாகத்தான் மாறும். நான் அதுக்கு உதாரணமாக சொல்றது பிடிஆரோட பேட்டியும் திருச்செல்வத்துடைய பேட்டியும். இந்த ரெண்டு பேர் பேட்டியை பார்த்தீங்கன்னாலும் இந்த அமலாக்கத்துறை சோதனைகளில் அப்பா சுத்த சுயம்புப்பா, ஒரு ரூபா கூட இவங்க வெளியில் திருடலப்பா, மொத்தமாக கஜானாக்கு திமுக கவர்மெண்ட் கொடுத்துட்டு சர்டிஃபிகேட் கொடுத்துட்டு போவானா? அவங்க ஊழியர் சங்க தலைவர் சொல்கிறது தானே உனக்கு அளவுகோல்.
ஏன்னா எம்ப்ளாயோட தொடர்புலேயே இருக்காங்க.
ஆமாங்க, அவனுக்கு தாங்க உண்மை தெரியும். அவங்க சொல்கிறதுக்கு நீங்கள் செவி மடுத்தீங்கனாலே வந்து இங்கே மோசமாக இருக்க நிலைமைன்னு தெரியும். அவன் ஏன் போய் சொல்ல போகிறான்?
இல்லை ஏற்கனவே
நிர்வாகம் லஞ்சத்தில் மூழ்கி முத்தெடுக்குதுன்னு சொல்கிறதால அவனுக்கு தாங்க லாஸு. அவன் ஏன் சொல்ல போகிறான்? நிர்வாகம் தொழிற்சங்கம் ஏன் அதை சொல்ல போகுது?
tasmac வந்து 10 ரூபாய் பாட்டிலுக்கு எச்சா வாங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு எழுந்தபோது அமைச்சர் செந்தில் பாலாஜி என்ன சொன்னார் அப்படின்னா, எந்த கடையிலங்க 10 ரூபாய் எச்சா வாங்கணும் அப்படிலாம் எங்கேயுமே கிடையாதுன்னாங்க. அப்புறமேல உடனடியாக நம்ம மீடியாக்கள்லாம் படையெடுத்து போய் வந்து அப்புறம் வீடியோவெல்லாம் எடுத்து போட்டோம்னா அது பெரிய நெருக்கடியை வந்து திமுக அரசுக்கு வந்து ஏற்படுத்தியது.
ஏங்க அந்த 10 ரூபாய் 20 ரூபாய்லாம் ஒரு மேட்ரே இல்லைங்க, சப்ப மேட்ருங்க அது. என்ன சொல்ல போனால் ரொம்ப கொலோக்கியலாக கொச்சையாக பேசணும்.
பெரிய லெவலில் நடக்குதுங்க. இந்த 10 20லாம் ஒன்றுமே கிடையாது. tasmac கொள்முதலாகாமல் நேரடியாக கடைக்கு போகுதுன்னா இதை விட ஒரு குற்றம், தண்டனைக்குரிய குற்றங்க அது. கலால் வரி கட்டாமல் எடுத்துகிட்டு போகிறான். 40% tasmac வராமல் டைரெக்டாக போகுதுன்றான்.
இப்போ அரசுக்கு வரி வருவாய் இழப்பு.
என்ன புரியுது இல்லையா அவங்களுக்கு? வந்து tasmac மூலமாக போனால் தானே வரி கவர்மெண்ட்டுக்கு வரும்.
ஆமாம்
கொள்முதல் பண்ணான்றதுக்கான அடையாளம் நீ tasmacலேருந்து tasmac கொள்முதல் பண்ணால் தானே வரும்.
ஆமாம்
பண்ணும்போது தானே நீ எக்ஸஸ் டியூட்டி போடுற, அப்படி தானே கவர்மெண்ட்டுக்கு வருது.
ஆமாம்.
டைரெக்டாக போகுதுன்னு எங்கே வரும்? இது எவ்வளோ பெரிய குற்றம் இது. இதை விட மோசடி எதாவது இருக்க முடியுமா?
எடுத்துட்டு போற வண்டியில இருந்து எல்லாமே அரசு வாகனம் கிடையாது, எல்லாம் பிரைவேடைசேஷன் உள்ள
எல்லாமே பிரைவேட்டு. நான் பஞ்சாப்லலாம் பார்த்தீங்கன்னா அந்த QR கோடை வச்சு ட்ராக் பண்ணலாமா, எந்த ஆலையில் உற்பத்தி ஆச்சு, இதே மாதிரி அங்கே கொள்முதலுக்கு ஒரு ஏஜென்சி இருக்கும், அங்கே வந்தது, எந்த வண்டியில் வந்தது, என்னைக்கு வந்தது, ப்ரொடக்ஷன் டேட்டு, எந்த கடைக்கு போச்சு, QR கோடை வச்சு நீயே ட்ராக் பண்ணலாம்.
வெளிப்படைத்தன்மையா இருக்காங்க. ட்ராக் பண்ணணும்.
நீ அந்த இதை பார்த்தீங்கன்னா நீயே போட்டின்னா வந்துடும். அதானே வேணும் ஒரு கவர்மெண்ட்டுக்கு. டைரெக்டாக கடைக்கு போகுதுன்னா அப்போ யார் இது? யாரோட பெரிய அளவில் அனுமதி இல்லாமல் டைரெக்டாக கடைக்கு போகிறது எவ்வளோ பெரிய குற்றம். ஏன்னா நீ வரி இல்லாமல் போகிறது இல்லை, வரி கட்டாமல் எஸ்கேப் ஆயிடுற இல்லையா? இதான வரி ஏய்ப்பு. அது மாநில அரசுக்கு நிதியை அள்ளி தருகிற காமதேனு, கேஷ் கவுன்னு. tasmac ரெஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்டில் தான் உங்களுக்கு பெரிய ரெவன்யூவு. அதிலே எவ்வளோ மோசடினா அவ எங்கே போய் நிற்கும்? இது
தற்போது செந்தில் பாலாஜி அவர் தொடர்புடைய நெருங்கிய நண்பர்கள் வட்டாரத்தில் வந்து இந்த ரெய்டு நடந்திருக்கு, இடி ரெய்டு. அதே போல ஜெகத் ரட்சகன் அவர்களுக்கு சொந்தமான சில நிறுவனங்களை வந்து இந்த ரெய்டு நடந்திருக்கு. SN Jayamurugan, Vasudevan உள்ளிட்ட திமுகவின் கஜானாக்கள் என்று அழைக்கப்படுகிற இவர்கள் எல்லாமே வந்து டார்கெட் பண்ணியிருக்கா பாஜக அப்படின்னு எடுத்துக்கலாம்.
டார்கெட் பண்ணியிருக்காங்கன்றது உண்மைதான். திமுகவே பிஜேபி டார்கெட் பண்ணுறது உண்மைதான். அடுத்த எலெக்ஷனுக்குள்ளே அவங்களோட பணத்தெல்லாம் முடக்கணும்னு நினைக்கிறது உண்மைதான். ஆனால் இவங்க ஒன்றும் ஓகியம் கிடையாது இல்லை. நீ ஒழுங்காக தானே எதுக்கு ரெய்டு வரப்போகுது? நல்ல கண்ணு வீட்டில் ரெய்டு வந்தது, அப்புறம் என்ன பேச்சு?
இதனால் வரைக்கும் அவர் வீட்டுல எல்லாம் ரெய்டு வந்து நான் பார்த்ததே இல்லை.
முட்டு கொடுக்குறவங்களுக்கு யோசிக்கணும் இல்லை. பிஜேபி கவர்மெண்ட் பழி வாங்குது, அமலாக்கத்துறையை பழி வாங்குறதுக்கு ஏவி விடுது, 100% உண்மை, 100% ட்ரூ. பழி வாங்கப்படுபவர்கள் உத்தமர்கள் இல்லை, அவங்க ஊர் அடிச்சு ஒலையில போட்டிருக்காங்க.
கை சுத்தமா இருந்தா பிரச்சனை இல்லை.
ஒன்றுமே இல்லாமல் 3 நாள் எப்படிங்க இடி ரெய்டு பண்ணும்? அந்த ஊழியர் சங்க தலைவர் சொல்லால, சிஐடி லீடர் சொல்கிறார்ல, மோசடி பயங்கரமாக நடக்குதுன்னு. அவர் சிஐடியு, சிபிஎம்மோட தொழிற்சங்கம். சிபிஎம்னா திமுகவுக்கு காவடி தூக்கலாம், சிஐடியு தூக்காது. தொழிலாளி பார்க்குறான் எல்லாத்தையும். திமுக கொடுக்குற 2 சீட்டு 3 சீட்டுக்கு கட்சியே அடகு வச்சுட்டு இன்றைக்கி வந்து அரசியலை வியாபாரமாக்கணும் கம்யூனிஸ்டுகள். இந்த விஷயத்துல வாய்மூடி மௌனியாக இருக்காங்க. அவங்க சங்கம் சொல்லுதுங்க. சிஐடி யாருங்க? சிபிஎம்மோட தொழிற்சங்கம் தானே. சிபிஎம் ஏன் வாய்மூடி இருக்கு? சொல்லு, பழி வாங்க நடவடிக்கைன்னு சொல்லு. இல்லை உத்தமர்கள் பழி வாங்குறாங்கன்னு சொல்லு. இல்லை ஆமாம் தப்பு நடந்திருக்கு, யாராக இருந்தாலும் தப்ப விடக்கூடாது சொல்லணும். இல்லை சொல்லணுமா வேணாமா? சிபிஎம் ஏன் மௌனமாக இருக்கும்? ஏன் அமைதியாக இருக்குது சிபிஎம்?
அவங்க தொழிலாளர்கள் குதிச்சு போயிருக்காங்க. இன்றைக்கி சிஐடி தொழிலாளர்கள் மிகப்பெரிய அளவில் குதிச்சு போயிருக்காங்க.
சிபிஎம் ஓட் பேங்கே வந்து தொழிலாளர்கள் தான்.
தொழிலாளர்கள் தான். அதான் சொன்னேன்ல, பாலகிருஷ்ணனும் முத்தரசனும் சண்முகமும் போய் வேணால் கட்டி பிடிச்சிக்கின்னு திமுகவில் தலைவர்களோட சம்சா டீ சாப்பிட்டு அறிவாலயத்தில் கொஞ்சம் கொலாவிட்டு வரலாம். ஓட்டு வராது, அவங்க ஓட்டு டிரான்ஸ்ஃபர் ஆகாது.
டாஸ்மாக்குடைய தலைமை அலுவலகத்திலேயே இந்த ரெய்டு நடந்திருக்கிறது என்பது ஒரு பயங்கர ஒரு பேசு பொருளாக பேச வேண்டிய ஒரு விஷயம்தான். அதை வந்து நிறைய பக்கம் வந்து டிபேட் ஆகாமல் இருக்கும் அப்படிங்கிற ஒரு டாக் வந்து இருக்கு. இதை எப்படி பார்க்குறீங்க?
ஆமாம், அது பேசப்பட்ட பொருளாகவே மாறல. ஒரு மாநில அரசும் மத்திய அரசு ரெய்டு பண்ணுது, எவ்வளோ பெரிய நியூஸ். அதுவும்
அது தாளமுத்து நடராசன் மாளிகையில்
மாநில அரசும் மத்திய அரசு ரெய்டு பண்ணுது, state government central government raid பண்ணுது. ஒரு செய்தின்ற அளவில் அது எவ்வளோ பெரிய செய்தி. அது எவனாவது டிபேட் பண்ணானா? மீடியா கொத்தடிமையாக இருக்குது, கம்ப்ளீட்லி கொத்தடிமை திமுகவுக்கு. திமுகவோட இரும்பு பிடியில் இருக்குது தமிழ்நாட்டு மீடியா. 90% மீடியா இது வரைக்கும் வரலாறுலேயே கிடையாது. ஜெயலலிதா இதை பண்ணதில்லை, கருணாநிதி பண்ணதில்லை, எடப்பாடி சுத்தமாக கண்டுக்காமல் விட்டார். எடப்பாடி பீரியட்லையும் திமுக கண்ட்ரோலில் தான் மீடியா இருந்தது. இன்றைக்கி 100% திமுக கண்ட்ரோலில் இருக்குது. ஸ்டேட் கவர்மெண்ட் நிறுவனம் tasmac, அது அமலாக்கத்துறை மத்திய அரசு நிறுவனம் ரெய்டு பண்ணுது. State government central government raid பண்ணுது. எவ்வளோ பெரிய நியூஸ். ஒருத்தன் விவாதிச்சானா இதை? கொத்தடிமைகள் திமுக வீசி எறியக்கூடிய எலும்பு துண்டுகளுக்காக தங்களுடைய தொழில் தர்மத்தை காவு கொடுத்து விட்டு திமுகவுக்கு ஜால்ரா போட்டுக்கிட்டு இருக்க ஊடகங்கள் தான் இந்த தமிழ்நாட்டு ஊடகங்கள். 90% ஊடகங்கள்.
ஒரு சீரியஸ் இஷ்யூ.
எவ்வளோ சீரியஸ் இஷ்யூ. டெல்லி மதுபான கொள்கைக்கு இணையான ஒரு ஊழல் இது. சத்தீஸ்கரில் நடந்துகிட்டு இருக்கு, அதற்கு இணையான ஒரு விஷயம் இது. நீ பேசணும்ல, பழிவாங்க நடவடிக்கைன்னு பேசு. அந்த செய்தியை ஏன் மறைக்கிற? அந்த செய்தியை ஏன் கடந்து போகிற? அப்போ இந்த கவர்மெண்ட்டோட ஒரு அங்கமாக நீ மாறிட்ட. ஆளும் கட்சியின் ஆளும் அரசின் அங்கமாக மீடியா மாறி போய்விட்டது. இது ரொம்ப ஆபத்து.
இப்போ மதுபான ஆலைகளில் வாங்கப்படுற அந்த பாட்டில்கள் வந்து இப்போ நீங்கள் குறிப்பிடுவது போல டாஸ்மாக்குக்கே கணக்குக்கே வராமல் வந்து பார்க்கு போயிடுது. இப்போ சில்லறை கடைகளுக்கு வந்து எப்படி இது வந்து அலோவ் பண்ணுறாங்க, அது எப்படி கொடுக்கப்படுது சார்?
இல்லை, அதில் நிறைய மிடில்மேன்லாம் இருக்காங்க. tasmac மூலமாக வாங்கினா கணக்கு இருக்கும், டைரெக்டாக ஃபேக்ட்ரிஸ் வந்து கடைகளுக்கு போகுதுன்னு சொல்லப்படுது. அது எப்படி என்னன்றது இடியோட விசாரணையில் தான் தெரிய வரும். இடியோட அறிக்கை வரணுங்க இப்போ. ஏன்னா இது வரைக்கும் இடி கிட்ட இந்த ஃபார்மலாக எந்த ஸ்டேட்மெண்ட்டும் இல்லை. அது வந்ததுனா தான் இது சூடு பிடிக்கும். இப்போ பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஃபெடரலில் வந்தது அன்புமணி பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அடுத்த தலைவர்கள் பேசுவாங்க, பேசி ஆகணும்.
இப்போ இது சிபிஐ விசாரணைக்கு ஆணையிட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அன்புமணி அவருடைய கூற்று வந்து சரிதானா, இல்லை வந்து விசாரணை வருமா?
இல்லை, சிபிஐ விசாரணை எனக்கு தெரிஞ்சு சிபிஐ விசாரணைலாம் தேவையில்லை. இடி விசாரணை பண்ணாலே போதும். இது இடி விசாரணை முழு அளவில் நடந்ததுனால உண்மைகள் வெளியில் வரும். சிபிஐ விசாரணை வேணும்னு எனக்கு அவசியம் இல்லை. ஏன்னா சிபிஐ விசாரணை வேணும்னா தமிழ்நாடு கவர்மெண்ட் தான் உத்தரவு போடணும். தமிழ்நாடு அரசோட உத்தரவு இல்லாமல் வர முடியாது. அல்லது கோர்ட் உத்தரவு போடணும். தமிழ்நாடு அரசு சிபிஐக்கு அனுமதியை வாபஸ் வாங்கிடுச்சு. ஜென்ரல் கன்சென்ட் அதை வாபஸ் வாங்கிட்டாங்க. எந்த வழக்கையாக தமிழ்நாட்டில் சிபிஐ விசாரிக்கணும்னா தமிழ்நாடு அரசு கேட்டுக்கொண்டால்தான், அனுமதி கொடுத்தால்தான் மத்திய அரசு சிபிஐ விசாரணைக்கு உத்தரவு போட முடியும். அப்படி இல்லைன்னா ஹைகோர்ட் ஆர் சுப்ரீம் கோர்ட்டில் டைரக்ஷன் வாங்கணும்.
அன்புமணி கரெக்டாக சொல்லியிருக்காரு, மாநில அரசு சிபிஐ கொடுக்கணும்னு தான் கேட்டிருக்காரு. ஆனால் தானாக மோடி கவர்மெண்ட் நினச்சா கூட சிபிஐ விசாரணை உத்தரவு போட முடியாது. இடி விசாரணைக்கு உத்தரவு போடலாம். இடி விசாரணை நடந்துகிட்டு இருக்கு ஆல்ரெடி. இடி முதல்ல ஸ்டேட்மெண்ட் கொடுக்கணுங்க. ஃபெடரலுக்கு 1000 கோடி நம்ம கொடுத்தாங்கன்னு அவங்க லீக் பண்ணியிருக்காங்க. ஏதோ ஒரு ஆஃபீஸர் சொன்னார் தான் ஃபெடரலில் ரிப்போர்ட் வந்திருக்கு. அவங்க சோர்ஸை சொல்லலை, சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, சொல்லக்கூடாது. ஆக்சுவலாக என்ன நடந்தது, பூர்வாங்கமான ஒரு அறிக்கை ஃபஸ்ட்டு ரிப்போர்ட்டாவது இடி கிட்ட இருந்து வரணுங்க. அது வராமல் நம்ம இதை வந்து இன்னும் பின் பாயிண்டாக பேச முடியாது. நிச்சயமாக ஒன்று தெரியுது, ஊழல் நிறையா நடந்திருக்கு.
ஒரு பெரும் முதலைகள் மாட்ட வாய்ப்பு இருக்கு.
மிகப்பெரிய
இடி ஒரு சில ஆவணங்களை வெளியிட்டா அப்படி எடுத்துக்கலாம்.
அது தெரியாதுங்க. அது பெரிய பெருமுதலியோ சிறு முதலியோ மந்திரியோ முதலமைச்சரோ tasmac அது உயர் அதிகாரியோ நிர்வாக இயக்குனரோ யாரையுமே இவங்க மாட்டுவாங்க மாட்ட மாட்டாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. முதல்ல வரணும். ஏன் அமைதியாக இருக்கான் இடின்னு தான் நமக்கு தெரியல. இன்னும் ரெண்டு ஒரு நாட்களில் ஓரிரு நாட்களில் இடியிடம் வந்து ஒரு பூர்வாங்க அறிக்கை, that is first ரிப்போர்ட்டாக அது வருன்றாங்க. 3 நாளில் என்ன கண்டுபிடிச்சாங்க.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்துக்கள் மிக்க நன்றி சார்.
நன்றி.